அன்பின் வழியாக செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே அது நிச்சயமாக மகிழ்ச்சிதான். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று இந்த சிங்கார வேலனின் வாக்கினை கேட்க வந்த என் குழந்தைக்கு இதனை கேட்பதற்கு முன்பாக ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்று சொல்லிவிட்டு இந்த வாக்கினை கேட்கத் தொடங்கு. என் தங்கமே, யாருமே இல்லை, எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் உதவி செய்ய ஆள் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்ற உன்னிடத்தில் உனக்கு உதவியை செய்ய வரப்போவது யார் என்பதனை சொல்லிவிட இந்த சிங்காரவேலன் வந்திருக்கின்றேன். இந்த சிங்காரவேலன் அவர்களினுடைய புகைப்படத்தையும் உனக்கு காண்பிக்கின்றேன். நிச்சயமாக கண்டதும் மனமகிழ்ச்சி அடைவாய். இப்பொழுது உன் முருகன் என் முகத்தில் இருக்கின்ற இந்த புன்னகையை நான் உன் முகத்தில் அப்படியே தரப்போகின்றேன். என்னவாக நினைத்து நீ என்னை பார்க்கின்றாயோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக மாற்றிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரங்களிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுத்தது எல்லாம் உனக்கான எது என்று எண்ணி அதை நீ பெற்றுக்கொண்டது உண்மை என்றால் நிச்சயமாக துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லோருக்கும் வாழ்க்கையில் தலையெழுத்து என்ற ஒன்று இருக்கின்றது. அதை எப்படி மாற்ற வேண்டும் என்பது உன் கைகளில் நிச்சயமாக இருக்கின்றது. அந்த பிரம்மன் எழுதிய தலையெழுத்து மாறக்கூடிய வல்லமை இந்த சிங்காரவேலனுக்கு உண்டு என்பது நீ நன்கு அறிந்த உண்மை என்றால் இந்த சிங்காரவேலனின் வார்த்தைகளை நீ மீறி விடாமல் உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ சரியாக செய்து கொண்டே இருப்பாய். எல்லாவற்றையும் சரியாக பெற்றுக்கொண்டு வாழ்க்கையின் உனக்கான சந்தோஷங்களை என்றோ நீ கைகளிலிருந்து பெற்றிருப்பாய். ஆனாலும் இத்தனை காலம் தாமதமாகிவிட்டது என்றாலும் பரவாயில்லை, இனிமேலும் நேரம் இருக்கின்றது. உனக்கு போதுமான சூழ்நிலைகள் இருக்கின்றது. இதை பற்றி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை, உன்னுடைய லட்சியத்தை இந்த சிங்காரவேலனிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எவ்வளவுதான் நம்மை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையின் மீது அக்கறை கொண்டு நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வந்து நம் துன்பங்களை துடைக்க ஒருவர் இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை முழுமை அடையும் என்று நீ நினைக்கின்றாய். சுற்றி இருப்பவர்களிடம் ஏகப்பட்ட துரோகத்தை சந்தித்ததனாலோ என்னவோ யாரையும் அவ்வளவு எளிதில் மனது நம்பி விடுவதில்லை. சுற்றி வருகின்ற யாரையும் இந்த மனது சட்டென்று ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால்தான் எனக்கு யாரும் இல்லை என்று நீ அவ்வளவு தெளிவாக சொல்லிவிடுகின்றாய். உனக்கென இந்த வாழ்க்கையில் உதவி செய்வதற்கோ உன்னுடன் பேசுவதற்கோ யாரும் இல்லை என்று சட்டென்று முடித்து விடுகின்றாய். நான் தனிமையில் இருக்கின்றேன் என்று சொல்லி வருந்துகின்ற என் தங்கமே, நிச்சயமாகவே உனக்கு உதவி செய்யக்கூடிய உண்மையான உறவு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்துவிட்டது என்றால் அதை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை நாளும் என் தங்கம் நீ என் முன்னால் நின்று ஒவ்வொரு வேண்டுதலையும் என்னிடத்தில் சொல்லும் பொழுதெல்லாம் இந்த சிங்காரவேலன் அது என்னவென்று ஆராய்ந்து பார்த்திருக்கின்றேன். ஆனால் சில காலமாக உன்னுடைய நடவடிக்கைகள் அத்தனை தெளிவாக இருக்கின்றது. வாழ்க்கையில் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் எது நடந்தாலும் அது நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய். அதனாலோ என்னவோ இந்த சிங்காரவேலன் இப்பொழுதெல்லாம் நீ என்ன கேட்டாலும் உடனடியாக அதனை உனக்கு கொடுத்து விட வேண்டும் என்றுதான் உன்னை தேடி ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன். நீ ஒவ்வொரு முறையும் எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லும் பொழுதெல்லாம் உன் முருகன் நான் இருக்கின்றேன் நினைப்பேன் தெரியுமா? இவர்களுக்காக எத்தனை பெரிய ஒருவர் இருக்கின்றார், அவரை மறந்துவிட்டு யாரும் இல்லை என்று சொல்கின்றார்களே என்று மன வருத்தம் அடைந்திருக்கின்றேன். ஆனாலும் நீ எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையில் யார் உன்னை கைவிட்டாலும் யார் உன்னை விட்டு விலகி நின்றாலும் நமக்கு நல்லது நடத்தி கொடுக்க நிச்சயமாக யாராவது ஒருவர் வருவார் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்கு உன்னுடைய மனதின் ஓர் மூலையில் கிடக்கத்தான் செய்கின்றது. வெளியில் சொல்ல முடியவில்லை. தாங்க முடியாத வேதனைகளை அனுபவித்ததினாலோ என்னவோ ஒரு சிறு சந்தோஷம் வந்தால் கூட அதை முழுமையாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் ஒரு நொடி இந்த சந்தோஷத்திற்காக சிரித்து கொண்டிருந்தோமானால் அதன் பிறகு நமக்கு பெரிய பெரிய கஷ்டங்கள் எல்லாம் வந்துவிடுமோ என்கின்ற பயம் என் தங்கத்திற்கு இருக்கின்றது. ஏனென்றால் நாம் சிரித்து கொண்டு முடியும் வேளையில் பிரச்சனைகள் நம்மை ஆட்டி படைத்து விடுகின்றது என்பது என் தங்கத்தின் எண்ணம். இனிமேல் இதை பற்றி எல்லாம் நீ கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் உன்னை விட இந்த சிங்காரவேலனுக்கு நன்றாக தெரியும். அதனால் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறக்காதே. சரி, இத்தனையும் சொல்லிவிட்ட இந்த சிங்காரவேலன் உனக்கு யார் உதவி செய்வார் என்று சொல்லவில்லை என்று யோசிக்கின்றாயா? நான் சொல்லிவிட்டேன். நீ என்னுடைய பிள்ளையாக இருந்தால் நான் இத்தனை நேரம் பேசியதிலிருந்தே நீ தெரிந்து கொண்டிருப்பாய். உனக்கு இது போன்ற உதவிகளை எல்லாம் செய்வதற்கு மனது யாருக்கு வருகின்றது என்று.
என் தங்கமே, அது நான் தான். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான எப்பொழுதும் இருந்து உனக்காக ஆறுதல்களை கொடுத்து நீ கேட்கின்ற வெற்றியை கொடுக்க வருவது நான் தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிங்காரவேலனை தாண்டி வேறு யாரால் உனக்கு உதவி செய்ய வர முடியும்? இந்த சிங்காரவேலன் நான் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாம் வேரோடு பிடுங்கிவிடு. நான் உன்னை ஆசிர்வதிக்கின்ற நேரத்தில் நீ என்னுடைய வேலையும் என்னுடைய மயிலையும் கண்டுவிட்டாயானால் நிச்சயமாக இதைவிட பேரதிர்ஷ்டமான நேரம் என்று உனக்கு வாழ்க்கையில் வேறு எதுவும் கிடையாது. மற்ற பிரச்சனைகள் எல்லாம் பொடி பொடியாகிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றோ நீ இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். ஆனால் இப்பொழுது எல்லாம் இதையெல்லாம் தாண்டி உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் ஏன் என்று தட்டி கேட்பதற்கு உன் முருகன் இந்த சிங்காரவேலன் நான் இருக்கின்றேன் என்பதனை நினைவில் கொள். எப்பொழுதுமே சிங்காரவேலன் நேரடியாக இப்படியே உன் முன்னால் வருவதில்லை. யாராவது ஒருவர் ரூபத்தில் உனக்கான ஆறுதலை கொடுக்க அல்லது உனக்கான தீர்வை கொடுக்க இந்த சிங்காரவேலன் வருவான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உனக்கு நிச்சயமாக நல்லதை மட்டும்தான் நடத்தி கொடுக்கும் என்பதனை உன் நினைவில் இருக்கட்டும். சிங்காரவேலனையே துணையாக வைத்துவிட்ட பிறகு என் தங்கத்திற்கு எதற்கு கண்ணீர், எதற்காக இந்த கவலை? நீ என்னோடு பின்னி பிணைக்கப்பட்டு இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் பொழுது உனக்குள் தோன்றிய இந்த தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். எல்லாவற்றையும் தாண்டி நான் உன் முருகன் உனக்கான நல்ல நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தேன் என்றால் அதை நான் உன்னிடத்திலேயே நிச்சயமாக கொடுத்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றோ ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த சிங்காரவேலன் முன்கூட்டியே உனக்கு உணர்த்தி காட்டுவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் இருப்பதை உனக்கு அவ்வப்பொழுது நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் தாண்டி இனி எப்பொழுதும் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. இந்த சிங்காரவேலன் முகத்தில் இருக்கின்ற புன்னகையை நீ பெற்றுக்கொள். முருகன் உனக்கு கொடுக்க கொடுக்க எனக்கு இன்னமும் அதிகமாக கிடைக்கும் என்று நம்புகின்றேன். இதுவும் போலத்தான் நீயும் எந்த விஷயமாக இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவு. நீ செய்கின்ற நன்மை உனக்கு பல மடங்கு திரும்ப வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
சிங்காரவேலனுக்கு அரோகரா.